ஆனால் பழைய காராக இருக்கட்டும் புது காராக இருக்கட்டும் அப்டேட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட என்னென்ன வச்சுருக்கீங்க?
ஓகே, நம்மள்ட்ட வந்துட்டு A to Z, அதாவது வந்துட்டு ஒரு லோ வேரியன்ட் நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா அது வந்து மிட் வேரியண்டா கன்வெர்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு மிட் வேரியன்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதை ஹையர் எண்டா கன்வெர்ட் பண்ணுறதுக்கோ அனைத்து அக்சசரிஸ், அதாவது A to Z சாதாரண ஒரு சின்ன பொருள்ல இருந்து டாப் பண்ண மாத்துறதுக்கு ஃப்ளோர் மேட்டா இருக்கட்டும், சன்ஃபிலிமா இருக்கட்டும், சீட் கவரா இருக்கட்டும், ஆண்ட்ராய்டு சிஸ்டமா இருக்கட்டும், LED லைட்ஸா இருக்கட்டும், எல்லா விதமான அக்சசரிஸும் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகேங்கண்ணா. அதாவது உள்ள இன்டீரியர்லேருந்து எல்லாமே ஓகேங்கண்ணா.
A to Z நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
அதில் ஃபஸ்ட் என்னென்ன காட்ட போகிறீங்க?
அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்ம வண்டிகள் எடுத்தோம்னாக்கா ஃபர்ஸ்ட் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்கறது வந்து மியூசிக் சிஸ்டம். மியூசிக் சிஸ்டம் வந்து நம்மள்ட்ட என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேங்கண்ணா. ஓகே,
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம்ல ஒரு வெரைட்டி இல்லை. அதாவது நீங்க ஜிபி ரோட் மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம M3 car அக்சசரிஸ்னாலே ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல நல்ல ஒரு வாரண்டி கார்டு நம்ம பக்காவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆண்ட்ராய்டு சிஸ்டம்னாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அதான் எக்கச்சக்கமா இருக்கும்.
அது எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்கீங்க.
அதாவது வந்துட்டு சாதாரணமா வந்துட்டு லோ வேரியன்ட், அதாவது கம்மி பட்ஜெட்ல இருந்த ஒரு டாக்ஸி கஸ்டமர் கம்மியான பட்ஜெட்ல ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல எனக்கு கொடுங்க, இல்ல ஒரு மிட் ரேஞ்சில் உள்ளவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹை ரெண்டா மியூசிக் சிஸ்டம்லாம் பண்ணணும், அதுக்கும் சரி நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா இது வந்துட்டு சான்சுய் அப்படின்ற ஒரு பிராண்ட். இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே இதுல எல்லாமே இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஆக்சுவலா சிஸ்டம் பொறுத்த வரைக்கும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிராண்டை விட வந்துட்டு அதுல என்ன ப்ராசஸர் இருக்கு உள்ள வந்துட்டு TS7, TS9 MTK processor, நிறைய ப்ராசஸர் இருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா.
நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சு அதை நீங்க வாங்கிக்கலாம். அது போக வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து நாக்காமச்சி. நாக்காமச்சி எல்லாத்துக்குமே தெரியும். நாக்காமச்சி வந்து பாத்தீங்கன்னா மாருதி OEM product. ஓகேங்களா? இது வந்து நாக்காமச்சின்ற பிராண்ட்லேயே வந்துட்டு நம்ம 2 GB RAM, 32 GB internal memory, 4 GB RAM, 64 GB, 8 GB, 128 எல்லாமே இருக்குது.
எல்லா வேரியண்ட்லேயுமே இருக்குது.
எல்லா வேரியன்ட்லயுமே இருக்குது. அதே நாக்காமச்சிலே வந்து பாத்தீங்கன்னா 5240ன்ற மாடல் இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெனாக்ஸ் ஃப்ரீகால். ஜெனாக்ஸ் ஃப்ரீகால்ன்றது பாத்தீங்கன்னா வந்து ஹுண்டாயோட OEM product. உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து ஒரு நூத்துக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அவுரா வெனம் சீரியஸ்.
ஓ
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆல்ஃபாட், அதாவது நாக்காமச்சியோட ஒன் ஆஃப் the product தான் ஆல்ஃபாட்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு மோக்கோ வந்துட்டு X3ன்றது இதுல எல்லா மாடல்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பிளாக் பஸ்டர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர்லேயே பேசிக் வேரியன்ட். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அன்பிளக்ன்ற பிராண்ட். அதுக்கப்புறம் டைமண்ட் 2K நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. டைமண்ட் 2K, diamond 2Kன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. நம்ம கடையில அந்த டைமண்ட் 2Kலேயே ஒரு 4-5 வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்னாப்டிரானிக், இன்னும் பாத்தீங்கன்னா எக்ஸோ மினி, MI, alpha, இந்த மாதிரி அன்பிளக் எல்லாத்துலயுமே அந்த 360 ஆப்ஷன்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்ல, காமிக்க முடிஞ்சது கொஞ்சம் தான், இன்னும் நிறைய ஐட்டங்கள் நம்ம கிட்ட இருக்குது ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பொறுத்த வரைக்கும்.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வாங்கணும் அப்படின்னா இங்கேயே வந்து ஃபிட்டிங் பண்ணி தருவீங்களா?
அதாவது வந்துட்டு நீங்க வண்டி கொண்டு வந்தா மட்டும் போதும், நமக்கு வந்துட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே, லேபர் எல்லாமே நம்ம கடையில இருக்கு. A to Z, அதாவது ஆண்ட்ராய்டு சிஸ்டம்னு இல்ல, உங்களுக்கு வண்டிக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்துட்டு நம்மளே ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இஷ்யூ கிடையாது. அதாவது வந்துட்டு ஸ்பீக்கர்ஸா இருக்கட்டும், மியூசிக் சிஸ்டம் அண்ட் வந்துட்டு Android system, seat cover, floor mat, sunfilm எல்லாமே A to Z எல்லா அக்சசரிஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகேங்கண்ணா. நம்ம ஷாப் எங்கேங்கண்ணா இருக்குது?
நம்ம ஷாப் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஜிபி ரோடு, Chennai யில் ஜிபி ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே தெரியும். ஜிபி கார் அக்சசரிஸ்க்கு ஃபேமஸான இடம்னு சொல்லிட்டு அதில் main gate LIC, main gate எல்ஐசில இருந்து செகண்ட் லெஃப்ட் கார்னர்ல பெஞ்ச் ஷோரூம் இருக்கும். அந்த பெஞ்ச் ஷோரூம் வந்து லெஃப்ட்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தீங்கன்னா லெஃப்ட்ல வித் கார் பார்க்கிங்கோட நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. அது போக லொகேஷன் இதுல பின் பண்ணிருக்கோம். பிளஸ் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நீங்க ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும், நம்ம பிக் பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. இல்லை ஆக்சுவலாக நீங்க உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எல்லாமே காமிச்சேன் இல்லையா, எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 9 inches, mostly 9 inches வரும்.
கண்டிப்பாக.
அப்படி இல்லைன்னா 10.1, 11.5. இப்போ நிறைய சிஸ்டம்ஸ் வந்து நமக்கு எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
ஓ
இப்போ வந்துட்டு சாதாரண ஒரு ஃபார்ச்சுனர் காராக இருக்கட்டும், இல்லை இனோவா காரோ, இல்லை எர்டிகா காரோ, கொஞ்சம் பெரிய வெஹிக்கிள்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 13 இன்ச்சஸ் ஆக்சிஜனில் ஒரு பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6 GB RAM, 128 GB வந்துட்டு இன்டர்னல் மெமரி.
ஓ
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு உங்களுக்கு எப்படி சொல்றது, நீங்கள் ஆடியிலலாம் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக 13.5 இன்ச்சஸ், 13 இன்ச்சு உங்களுக்கு தாராளமாக இதில் இருக்கும்.
ஓ 13 இன்ச்சு.
இதில் என்னன்னாக்கா வந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. 360 ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓ
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம் ஆப்ஷன் இருக்குது, 4G sim supported இருக்குது.
சிம்முமே போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் 360 சப்போர்ட் போட்டுக்கலாம். நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு கிரிக்கெட் பார்க்குற என்ன வேணாலும் சரி, ஒரு வீட்டில் ஒரு மினி டிவி வச்சு பார்க்குற மாதிரி நீங்கள் தாராளமாக உங்கள் கார்லேயே நீங்கள் பார்த்துட்டு ட்ராவல் பண்ணிட்டு போகலாம்.
கண்டிப்பாக.
ரன்னிங்கில் யூடியூப் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கும் சரி ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
ஓ சூப்பருங்கண்ணா.
அதை வந்துட்டு நல்ல ஒரு வாரண்டி கேரண்டியோட அஃபோர்டபுளான பிரைஸ்ல உங்களுக்கு Car accessories பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம M3 car accessories கண்டிப்பா வாங்க. வரும்போது நீங்க ஒரு கஸ்டமரா தான் வருவீங்க. நீங்க போகும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நண்பனா தான் போவீங்க. அதை நான் கேரண்டியா சொல்றேன்.
கண்டிப்பாக.
உங்களுடைய கார்களுக்கு என்ன அக்சசரிஸ் பண்ணணும்னாலும் சரி, A to Z எல்லாமே நம்ம கடைக்கு எடுத்துட்டு வாங்க, பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நான் காமிச்சிருந்தேன். அதே மாதிரி தான் ஸ்பீக்கர்ஸ்லையும் சரி, நம்ம பேசிக்கான வெரைட்டிஸ்ல இருந்து, அதாவது ஒரு ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து ஒரு 700 750 ருபீஸ்ல இருந்தே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓ
சாதாரணமா பாத்தீங்கன்னா ஜெல்லான்னு ஒரு பிராண்டு. இதுலேயே ஸ்பீக்கர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபினிட்டில ஹார்மான் இருக்குது, இன்ஃபினிட்டில நாகாமச்சி இருக்குது, அதுக்கப்புறம் சோனி, ஸ்ட்ரோம், அதுக்கப்புறம் JBL வந்துட்டு ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, GTO component, இன்ஃபினிட்ல primus serious, reference serious, இன்னும் வந்துட்டு பயனியர், JBL, உங்களுக்கு என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வேணுமோ உங்களுக்கு எல்லாமே இருக்குது. யூனோ ஹெச் எல்லா வகையான ஸ்பீக்கர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இப்போ சாதாரணமாக வந்துட்டு எனக்கு பட்ஜெட்டடாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கனாலும் நம்ம பட்ஜெட்டாகவும் பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஒரு மிட் ரேஞ்சில் தான் எனக்கு வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். அதாவது மியூசிக் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு சீக்வன்சி எனக்கு வேணும் அப்படின்னாக்கா வந்துட்டு ஒரு ஃப்ரண்ட் காம்பனண்ட், பேக் கோஎக்சல் இந்த மாதிரிலாம் போட்டீங்கன்னா ஒரு சரௌண்டிங் பிரிச்சு கொடுக்கும். அது போக DSP setups, அப்புறம் சப் ஊஃபர், எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சப்புமே இருக்குது.
எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஜிபி ரேட்ல யாரும் கொடுக்காத பிரைஸுக்கு, பட் வந்து ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ், கேரண்டி, வாரண்டி. சாதாரண ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வாரண்டி கிளைம் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, நீங்க கம்பெனிக்கு தான் போகணும், அங்கே தான் போகணும் அப்படின்றது கிடையாது. நீங்க நம்ம M3 car accessories நீங்க எங்க பொருளை வாங்குனீங்களா எங்கிட்டே வந்தீங்கன்னா போதும், நானே உங்களுக்கு பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓ வாரண்டி எத்தனை வருஷம் நம்ம ப்ராடக்ட்லாம் வருது?
அதாவது வந்துட்டு ஒரு சில ப்ராடக்ட்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை வந்து சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது, 2 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓ
ஸ்பீக்கர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, அதாவது ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னா ஸ்பீக்கர் வேலை பார்த்து கொடுக்குறது இல்லை, சிஸ்டம் போயிடுச்சுன்னா சிஸ்டம் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறது இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி கொடுத்துறாங்க பிரதர்.
ஓ
ஆக்சுவலாக வந்துட்டு ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வரது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 145, அதாவது வந்துட்டு ஒரு 45 45 வாட்ஸ், ஒரு 55 45 வாட்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக பத்தாது. டாப் அண்ட் மாடலில் வரதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலே வந்துட்டு நல்லா பவர்ஃபுல்லாக ஒயிட் கலரில் போட்டு கொடுத்துறாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
எல்இடி லைட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் எல்இடி லைட்ஸ்.
ஓ இதாங்களா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ எப்படி ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ஸ்பீக்கரில் சொன்னோம் அதே மாதிரி இதுலேயும் நம்மள்ட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பிளாக் பஸ்டர்ன்ற பிராண்டு, 300 வாட்ஸ், ட்ரிபிள் காயில்னு சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா.
காப்பர் வந்து ட்ரிபிள் காப்பர். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது போடுறதுனால, பல்ப் போடுறதுனால எனக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதா வண்டியில, வயரிங் ஏதாவது கட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. டேரக்டா பிளக் அண்ட் பிளே, அதுலேயே கேன்பஸ் வந்துடும். உங்களுக்கு பேட்டரிக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. அதனுடைய ஹீட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு அதிலே உள்ள ஃபேனும் வந்துடும்.
ஃபேனும் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர்ல 300 வாட்ஸ்.
ஓகேங்கண்ணா.
அதே இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஹெல்லா பிராண்ட். ஹெல்லா பிராண்ட் எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பாக.
ஹெல்லா பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்மள்ட்ட எல்இடி லைட்ஸ் இருக்குது. அது போக அன்பிளக்ன்றது ஒரு மோக்கோட ஒன் ஆஃப் the brand, வேற லெவல்ல இருக்கும். பவர் த்ரோல சூப்பரா இருக்கும். இது நீங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேல்டெக்னா 150 வாட்ஸ். அது போக பாத்தீங்கன்னா பிளிப்ஸ், அது போக பாத்தீங்கன்னா ஆட்டோ யூன்ற பிராண்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அல்ட்ரா ஆடியோ. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம தான் ஓன் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு.
சூப்பர்.
நல்ல ஒரு பிரைஸ்ல, அதாவது 180 வாட்ஸ், 220 வாட்ஸ், எல்லா பிராண்ட்லயுமே வாட்ஸ் வர வாட்ஸ் ஒரு ஒரு வண்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவாக கொடுத்துடலாம். அதே பிளாக் பஸ்டர்ல பாத்தீங்கன்னாக்கா 200 வாட்ஸ். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ்எம்ல வந்துட்டு 200 வாட்ஸ், எஸ்என்பில வந்துட்டு 160 வாட்ஸ், ஜிசோனிக்ல வந்துட்டு 110 வாட்ஸ், ப்ளோபாங்ல வந்துட்டு 110 வாட்ஸ், மைடிவிஎஸ்ல 200 வாட்ஸ், மோக்கோ எல்லாத்துக்குமே தெரியும். மோக்கோ வந்து 192 வாட்ஸ் இருக்கு, 200 வாட்ஸ் இருக்கு, 260 வாட்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலா வந்துட்டு இதே இதுல வந்துட்டு எனக்கு வந்து ட்ரை கலர் வேணும், அதாவது வந்துட்டு ஒன்லி ஃபார் எல்லோ, எனக்கு வந்துட்டு ஒயிட் வேண்டாம், எல்இடிலே வந்துட்டு ட்ரை கலர் கொடுங்க, 3 கலர் ஆப்ஷன் கொடுங்க.
ம்.
ஃபாக் லைட்ல போறதுக்காக வேணும் அப்படின்னா நீங்க ஹில் ஸ்டேஷன்ல போகும்போது வந்துட்டு வார்ம் ஒயிட், எல்லோ இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மழை நேரத்துல எல்லோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஒயிட்டும் யூஸ் பண்ணலாம். ஒரே பல்ப்ல வந்துட்டு 3 ஆப்ஷன் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, ஒரே பல்பில் ஃபாக் லைட் எல்லாமே வந்துடும்.
கண்டிப்பா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு ஒயிட், அதாவது 6000 கெல்வின்றது ஃபுல் ஒயிட்.
ஆ.
அதே 4000 கெல்வின் நீங்க போயிட்டீங்க அப்படின்னாக்கா வார்ம் ஒயிட். இப்போ நார்மலா இருக்கிற எல்லோலயே எனக்கு இருக்கட்டும், அதுலயே வந்துட்டு நீங்க எல்இடி பல்ப் கொடுங்க அப்படின்னா வந்துட்டு அதுலயும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ம். ஓ. ஓ,
200 வாட்ஸ், 160 வாட்ஸ், 250 வாட்ஸ் எல்லாமே. எல்லா பல்புக்குமே வந்துட்டு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
சூப்பருங்கண்ணா.
அதாவது 2 வருஷத்துக்கு இடையில பல்பு போயிட்டாலும் எதாயிட்டாலும் நீங்க எங்கிட்டே கொடுத்துட்டு நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம் தாராளமா.
அண்ணா, இப்போ வந்து வெளியிருந்து பார்க்குறவங்களுக்குலாம் கொரியர் சர்வீஸ் இருக்காங்கண்ணா?
கொரியர் அதாவது வந்துட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம நிறைய இடத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ராமநாதபுரம், கோயம்புத்தூருக்கே நமக்கு இங்க இருந்து Chennai யில இருந்து ஒரு சில ஐட்டங்கள் இங்கேயே போகுது.
ஓ, சூப்பருங்கண்ணா.
இங்க இருந்து நம்ம அழகாக கொடுத்து விட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணுமோ எங்க வேணாலும் நம்ம பக்காவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கொரியர் பண்ணணும்னாலும் கொரியர் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு அங்க சர்வீஸ் வேணாலும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூஷன்லாம் இருக்கிறாங்க, பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோக் லைட், ஃபோக் லைட்ல வந்து ப்ரொஜெக்டர் லைட் எல்லாருமே கேட்டிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து ஹை பீம் லோ பீமோட உள்ளது. இது பாத்தீங்கன்னா வந்து எல்லா வண்டிக்குமே ஃபோக் லைட் நம்மள்ட்ட ப்ரொஜெக்டர் லைட் அவைலபிள் இருக்கு. இதுலயே நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. இதுல ட்ரை கலரும் இருக்கு. இது வந்து ஹை பீம் லோ பீம் இருக்கும், ஒன்லி ஃபார் ஒயிட். இது வந்து ஹெல்லான்ற பிராண்ட்ல இது.
ஓகே.
இதுலயே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு கலர் வந்து ட்ரை கலர் வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ம்.
நார்மலா வந்துட்டு நிறைய பிராண்ட்ஸ்ல இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், அன்பிளக் பிராண்ட்ல இருக்கு, நீட் ஸ்டார் ஃபீட்ல இருக்குது, ஜாய்வே இருக்கு, கான்ஃபெக்ஸ் இருக்கு, ஹெல்லா இருக்குது, மோக்கோ இருக்குது. என்னென்ன பிராண்ட்ல பிளாக் பஸ்டர்ல கூட இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு ஃபோக் லைட் வந்து என்னென்ன பிராண்ட்ல வேணுமோ எல்லா பிராண்ட்லயும் இருக்குது.
ஓ.
உங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள பிரைஸ்லயும் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகேங்கண்ணா.
லைட் வகையில பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நீங்க ஒரு காரை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா, அதாவது பேஸ் டு டாப், அதாவது சாதாரண ஒரு சின்ன அக்சசரிஸ்ல இருந்து டாப் எண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்கு. சீட் கவர் போடணுமா, சீட் கவர் அழகா பக்கவா நம்ம வந்து சீட் கவர் ஃபேக்டரியா நம்ம கிட்ட இருக்கு, கஸ்டமைஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
ஓ.
அது இல்லாம ரெடிமேட் சீட் கவரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஃப்ளோர் மேட்ஸ், ஃப்ளோர் மேட்ல மட்டுமே பல வகைகள் இருக்கு. ஃப்ளோர் மேட் மட்டுமே ஒரு 5-6 வகைகள். அது பாத்தீங்கன்னா அது பிவிசி மேட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 7 டே மேட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரை மேட்டு, GFX மேட்டு, மோல்டிங் மேட்டு, நிறைய மேட்ஸ் வகைகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன accessories, charger, இல்லை வந்துட்டு உங்களுக்கு வைபர் பிளேட், இந்த மாதிரி ஐட்டங்கள் அக்சசரிஸ் வேணாலும் ஒரு சின்ன அக்சசரிஸாக இருந்தாலும் நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கார்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேத்துக்கு, அதாவது இன்னர் பார்க்கிங்காக இருக்கட்டும் அவுட்டர் பார்க்கிங்காக இருக்கட்டும், எலி தொல்லை ப்ரோ. எலி தொல்லைனா பயங்கரமான எலி தொல்லை. அதாவது வந்துட்டு ஆக்சுவலாக வந்து சாதாரண ஒரு சின்ன வயரை கடிச்சிட்டா கூட, ஒரு ஈசிஎம் பொருள் ஒரு வயரை கடிச்சிட்டாலோ லேக்ஸ் கணக்கில் நீங்கள் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு டிவைஸ். இதனா ரேட் அட்டாக் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு மிஷின் தான் ப்ரோ. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம டேரக்ட் பேட்டரியில பிளஸ் ஆர் மைனஸ் மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா போதும், ஒரு சின்ன அல்ட்ரா நைஸ் சவுண்ட் வரும்.
ஓ,
அது வந்து என்ன பண்ணணும்னா எலியை கொல்லாது, எலி வர விடாம துரத்தி அனுப்பிச்சிடும், கெட்டே விடாது, துரத்தி அனுப்பிச்சிடும்.
கிட்டவே விடாது.
அதுலேயும் வந்துட்டு ஆன் ஆஃபும் இருக்குது. உங்களுக்கு தேவையான நேரத்தில் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃபும் பண்ணிக்கலாம். இதனால பேட்டரிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையாது.
ஓகேங்கண்ணா.
அது ஒரு கோம்பை கிட்டோட ஒரு ஸ்ப்ரேயோட சேர்த்து கொடுத்துரும். இதுவும் போக எனக்கு வந்துட்டு அந்த பேட்டரியிலலாம் செட் பண்ண வேண்டாம், எனக்கு நான் வேற மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ரேட் மெஷ்.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் மெஷ்.
ஓகேண்ணா.
அதாவது வந்துட்டு கீழே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லாவே வந்துட்டு எங்கெல்லாம் கேப் இருக்குதோ எல்லா வண்டிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா அலுமினியம் மெஷ் அடிச்சிடும்.
ஆ
எலி வந்துட்டு உள்ளே வர முடியாத அளவுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டயர் வழியா வருமா, நாலு டயர் வழியா இருக்குமா, அந்த கேப்ல அடைச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டா பக்கா பர்ஃபெக்டா அடைச்சு கொடுத்துறோம். கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து ரேட் மெஷோ இல்ல வந்து ரேட் அட்டாக் ப்ரோ மிஷினோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கடிச்சிருச்சுன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரிய செலவு வச்சிரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இந்த வண்டி கூட வந்து நம்ம ரேட் மெஷ் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்குது. நீங்க பார்க்கலாம் தாராளமா. இவர் என்ன பண்ணியிருந்தாலும் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இப்பதான் எல்லா புயலையும் எடுத்து வெளியே போட்டிருந்தோம். ஆனா வண்டி ஃபுல்லா ஒரே புயல வயசெல்லாம்.
ஓ, புகையில கட்டி வச்சிருக்காங்களா?
ஆமா, இப்போ ஃபுல்லா புயல கட்டி இருந்தாங்க. பாருங்க எலி எப்படி கடிச்சிருக்கு பாருங்க. பிளாஸ்டிக்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா கடிச்சிருச்சு.
இப்போ இது ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்கண்ணா வண்டி.
இது ரெடி பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய ஃப்ரெண்டு பண்ணிட்டு போயிருந்தாரு. அதனுடைய ஹாப்பினஸ் அவருக்கு வந்து பக்காவா இருக்கு அப்படின்றதுனால ஒரு ஃப்ரெண்ட் அவரும் ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. உங்களுடைய வண்டிகளுக்கு எங்க இருந்தாலும் சரி நீங்க எடுத்துட்டு வாங்க. M3 car அக்சசரிஸ்க்கு எலி தொல்லையை நம்ம அறவா ஒழிச்சிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஓ, ஃபிட்டிங்ஸ் இங்கேயே பண்ணிக்கலாம்.
நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ, நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. உங்கள் கார் எந்த காராக இருந்தாலுமே, அதாவது லோ எண்ட்லேருந்து டாப் எண்ட் வரைக்கும் எந்த காராக இருந்தாலுமே வந்து இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னா A to Z எல்லா ஆக்சசரிஸுமே வந்து இங்கேயே ஃபிட்டிங் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா அண்ணா லொக்கேஷன் மட்டும் எங்கண்ணா இருக்குது?
ஆக்சுவலாக வந்து நம்ம கடையோட நேம் பார்த்தீங்கன்னா M3 car accessories. உங்களுக்கு Chennai யில் ஜிபி ரோட்னா எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். நம்ம லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின் கேட் எல்ஐசில இருந்து செகண்ட் லெஃப்ட் கார்னர்ல பென்ஸ் ஷோரூம் இருக்கும். பென்ஸ் ஷோரூம்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா ஒரு 10 கடை தள்ளனே லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா M3 car accessories அப்படின்னு சொல்லிட்டு வித் கார் பார்க்கிங்கோட இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்டா சொல்ல Taj club house back side கேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் லொகேஷன் இதுல பின் பண்ணிருக்கோம். கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நியர்பை ஸ்பென்சர் பிளாசா கிட்ட வந்துட்டு நீங்க கூட நீங்க எனக்கு கால் பண்ணலாம். தாராளமா நான் பயணம் சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டுக்கிறேன். மெயின் ரோட்லேயே இருக்குது. அதாவது உட்ஸ் ரோடு அப்படியே எப்படி சொல்றது, ஜிபி ரோட்ல உள்ள பேரல் ரோடு தான் உட்ஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு 4 கடை 5 கடை தள்ளனே உள்ள இருக்கு. அதே மாதிரி இந்த ஜிபி ரோட்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கைட்னஸ் இல்லாம போற மாதிரி ஜிபி ரோடு மார்க்கெட்டுக்குள்ள போறோம், எந்த பொருள் போய் எப்படி வாங்குறது என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பயமே வேண்டாம். நம்ம கடை வந்துட்டு உங்க கடை மாதிரி நீங்க வரப்போது வந்து ஒரு கஸ்டமரா வந்தாலும் சரி M3 car அக்சசரிஸை பொறுத்த வரைக்கும் நீங்க போகும்போது ஒரு நண்பனா தான் போவீங்க. ஒரு சின்ன அக்சசரிஸ்ல இருந்து பெரிய அக்சசரிஸ் உங்களுக்கு என்ன வேணாலும் மியூசிக் சிஸ்டம் வந்துட்டு லோ எண்ட்ல இருந்து டாப் எண்ட் வரைக்கும், அதே மாதிரி வந்து சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லா ஐட்டமுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க ஜிபி ரோட்ல எங்க போய் எந்த கடைக்கு போனாலும் பரவாயில்ல, நம்ம கடையை விசிட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல நல்ல ஒரு குவாலிட்டியில நம்ம பக்காவா கொடுத்துருக்கோம். வாரண்டி கேரண்டி எல்லாமே வந்துட்டு நம்மளே கிளைம் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா வாங்க. வரும்போது ஒரு கஸ்டமரா வருவீங்க, போகும்போது ஒரு நண்பனா போவீங்க.